Mayiladuthurai அருகே அக்களூர் கிராமத்தில் 50 வருடங்களாக பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த சாலையை கம்பிவேலி வைத்து அரசு வேலையில் உள்ள இரண்டு நபர்கள் அடைத்ததை கண்டித்தும் உடனடியாக கம்பிவேலியை அகற்றக் கோரி பொதுமக்கள் மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரவில் வீட்டிற்கு செல்லும் நேரத்தில் 2 மணி நேரமாக நடைபெற்ற மறியல் போராட்டத்தால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே பட்டமங்கலம் ஊராட்சி அக்களூர் கிராமத்தில் உள்ள கலைஞர் நகரில் 80க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கலைஞர் நகருக்கு செல்லும் சாலையை கம்பிவேலி வைத்து காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையைச் சேர்ந்த இருவர் அடைத்ததாக குற்றம் சாட்டி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். 50 வருடங்களுக்கு மேலாக பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த 16 அடி சாலையை தற்போது தங்கராஜ் என்பவரிடம் இடத்தை வாங்கிய காவல்துறையைச் சேர்ந்த அசோக் மற்றும் விஏஓ உதவியாளர் ரவி ஆகிய இருவரும் கம்பி வேலி வைத்து அடைத்ததால் 4 அடி சாலை மட்டும் உள்ளதாகவும் அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் கூட செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி உடனடியாக கம்பி வேலியை அகற்றக் கோரி மயிலாடுதுறை திருவாரூர் செல்லும் சாலையில் ஸ்ரீனிவாசபுரம் கடைவீதியில் கலைஞர் நகர் பொதுமக்கள் இரவு 9 மணி அளவில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தால் வேலை முடிந்து இரவில் வீட்டிற்கு செல்ல முடியாமல் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். 2 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றதால் வேறு வழியின்றி பொதுமக்கள் ஏராளமானோர் பேருந்தை விட்டு இறங்கி நடந்து சென்றனர். தொடர்ந்து மயிலாடுதுறை வட்டாட்சியர் விஜயராணி மற்றும் மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிவக்குமார் பேச்சுவார்த்தை நடத்தினார். வட்டாட்சியர் அலுவலகத்தில் நாளை காலை 10 மணிக்கு அமைதி பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்படும் என்று அளித்த வாக்குறுதியை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். தொடர்ந்து கலைஞர் நகர் பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு பணியில் உள்ளனர். முன்னதாக போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் ஒருவர் பலமுறை போன் அடித்தும் ஒருவர் போனையும் வட்டாட்சியர் எடுக்கவில்லை என்று வட்டாட்சியர் விஜயராணியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.